சுவையான முருங்கைக்காய் தொக்கு செய்வது எப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல வந்து முருங்கைக்காவை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணி எடுத்து நடுவுலையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் மசாலா எல்லாமே முருங்கைக்காய்க்குள்ளே போகும், சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது வெட்டின முருங்கைக்காவை எல்லாமே நம்ம தண்ணியில் போட்டு நல்லா அலசி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய், கடுகு, வெந்தயம் ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை இது கூட போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அது கூடவே 2 பச்சை மிளகாவும் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி, காயப்பொடி, உப்பு எல்லாம் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். இப்போ எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா 3 ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் வத்தப்பொடி, நம்ம வெட்டி வச்சுருக்கிற முருங்கைக்காய், சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கேன், அதையும் ஊற்றி ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு 15 நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிடலாம். கடைசியாக வந்து கொத்தமல்லி இலை தூவி இறக்குனா சுவையான முருங்கைக்காய் தொக்கு ரெடி ஆயிற்று. இது வந்து சாதத்து கூட சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். இப்போ நான் இதை வந்து சூடான சாதத்து கூட போட்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். அவ்வளவு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இது கூட சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறது வந்து சும்மா டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.